கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. விசேஷமாய் இந்த சிலுவை தியானத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தனை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய வார்த்தைகள் மூலியமா எங்களோடு பேசுங்க, எங்களை நடத்துங்க, எங்களை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த சிலுவை தியானத்தின் இருபத்தி எட்டாவது நாள் ஜெபத்திலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. எடுத்தவர்கள் வாசிப்போம். ஒன்று பேதுருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம். ஒன்று பேதுரு நான்கு ஒன்று. வேகமா வாசிங்க.
இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள்.
போதும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பேதுரு கொடுக்கிற ஒரு நல்ல ஆலோசனை கவனிங்க. கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகளை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அது என்ன ஆயுதமாய் அந்த சிந்தையை கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை, என்னது அவர் பாடுபட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த ஆலோசனையை தருகிறார். வாசிங்க அடுத்த வசனம்.
ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்திலிருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டோய்ந்திருப்பான்.
ஆமென். Praise the Lord. ஏன், என்ன அது காரணம்? என்ன அது? கிறிஸ்துவின் சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்வதின் அர்த்தம் என்ன? கவனிங்க, அந்த வார்த்தை சொல்லுகிறது, மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல், கவனிங்க, தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக. அருமையான தேவ பிள்ளைகளே, கவனிங்க, அந்த வார்த்தையை கவனிங்க.
மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி, கவனிங்க, இந்த உலகத்திலே பூமியிலே நம்ம மாம்சத்துலதான் இருக்கிறோம். ஆனால் மாம்சத்தில் இருக்கிற காலம் வரைக்கும் இந்த மாம்சத்திலே இந்த உலகத்தின் வழக்கத்திற்கேற்றபடி நாம் பாடுபடுகிறவர்களா இல்லாமல் கிறிஸ்துவின் சிந்தையோடு, கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளே இருந்தால் அந்த சிந்தையை இந்த பாடுகள் நம்மை அழுத்தாதபடிக்கு இந்த பாடுகளை நாம் பாக்கியமா, இயேசு கிறிஸ்து அந்த பாடுகளை அவர் எப்படி ஏற்றுக்கொண்டார் என்றால், பாடுகளை அவர் துயரத்தோடு, பலவீனத்தோடு, பலவிதமான கஷ்டத்தோடு ஏற்றுக்கொள்ளாமல் தேவனுடைய சித்தத்தின்படி, அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, அந்த வார்த்தை பாருங்க இரண்டாவது வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது, தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்தின்படியே அவர் தம்முடைய சரீரத்திலே பாடுகளை எப்படி சந்தோஷமா ஏற்றுக்கொண்டாரோ, இந்த பூமியில் உள்ள மனிதர்களுக்காக, ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக இயேசு எப்படி தன்னுடைய சரீரத்திலே பாடுகளை ஏற்றுக்கொண்டாரோ, எதற்காக? அதுக்கு அதற்கு முக்கிய காரணம் என்ன? இது தேவனுடைய சித்தம். எல்லாம் சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோம்.
ஆமென்.
சத்தமா ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது தேவனுடைய சித்தம். சத்தமா தான் அல்லேலூயா சொல்லுங்களேன்ப்பா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப தேவனுடைய சித்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுபடுகிறது தேவனுடைய சித்தம். அருமையான தேவ பிள்ளைகளே, இதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏன் நம்ம ஏதோ பாடுபடுறோம் இயேசுக்காக, இயேசுக்காக பாடுபடுறோம், அது ரொம்ப துக்கத்தோடு நம்ம செய்வது, அதனால் பிரயோஜனம் இல்லை. கவனிங்க, அந்த பாடுகளை எப்பொழுது நமக்குள்ளே இயேசுவின் சிந்தைக்குள்ளே, அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, கிறிஸ்துவின் நீங்கள் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். ஏன் கிறிஸ்துக்காக நாம் பாடுபடுகிறோம்? இப்ப நம்ம ரொம்ப அந்த பாடுகளை நாம் படுகிறோம் என்ன, நமக்குள்ள பிசாசு ஒரு விதமான பெருமையை, ஒரு விதமான உயர்வை கொடுத்துருவான். இல்ல, அதையெல்லாம் எதிர்க்கும்படியாய், அதை அடித்து தள்ளும்படியாய், அதை உடைத்து தள்ளும்படியான கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ள ஒரு ஆயுதமா இருந்தா எந்த நிலையிலும் இயேசுவை போல, இயேசு பாருங்க, எந்த நிலையிலும் தன்னை உயர்த்தியோ தன்னை மேன்மைப்படுத்தியோ இந்த பூமியில் அவர் காண்பிக்கவே இல்லை. எந்த நிலையிலும், எந்த நிலையிலும் அவர் தன்னை உயர்த்தி காண்பிக்கவே இல்லை. இந்த கிறிஸ்துக்குள்ள இருந்த சிந்தை நமக்குள்ள இருந்ததுன்னா கவனிங்க, இந்த கிறிஸ்துக்குள்ள இருந்த சிந்தை நமக்குள்ளே இருந்தால் அது உண்மையாகவே இந்த பூமிக்குரிய காரியங்களை, மாம்ச இச்சைக்கேற்ற காரியங்களை, அந்த வார்த்தை பாருங்க, அதுதான் முக்கியம். மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல். நம்ம இயேசுக்காக பாடுபடுறோம்னு நம்மளை உயர்த்தி பேசுறதுக்கு பத்து பேர் ரெடி ஆயிடுவாங்க. என்னது, ஐயா போல பாடுபடுறதுக்கு யாருமே இல்லை, இவர் செய்யற ஊழியத்தின்படி கிடையவே கிடையாது, எவ்வளவு ஊழியங்களை செய்திருக்கிறார். இயேசு குறித்து இப்படி யாருன்னா பேசுனாங்களா? அதை நீங்க யோசித்து நல்லா கவனிங்க. இயேசு குறித்து யாராவது அவரை உயர்த்தி மனுஷர்களுடைய இச்சைகளின்படி அவர்களுடைய உயர்வையோ அவருடைய உயர்வான பேச்சுகளையோ இயேசு என்னைக்காவது விரும்பி இருக்காரா? ஒருத்தன் சொல்றான் இயேசுவை பார்த்து, நல்ல போதகரே அப்படின்னு சொல்றான். அது நல்லா கவனிங்க. இயேசு அந்த வார்த்தையை கூட விரும்பல. நீ என்னை நல்லவன் என்று சொல்வானே, அந்த புகழ்ச்சியை கூட இயேசு விரும்பல. தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. சத்தமா ராமேன்னு சொல்லுவோம். இயேசு அதையே விரும்பல. ஆனா நம்ம இயேசுக்காக பாடுபடுறோம்னா இயேசுக்காக பாடுபட்டு இருக்கிறாங்க. என்ன என்ன காரியம்? இப்ப இந்த மனுஷர்களுடைய இச்சைகளின், மனுஷர்களுடைய அவங்களுடைய வார்த்தைகள் புகழ்ச்சியை இயேசு ஒரு நாள நாம் அதை அதை அவர் விரும்பவே இல்லை, அதை அவர் கேட்கவே இல்லை. காரணம், அவரா விரும்பி இந்த காரியத்தை செய்கிறார் என்பது மாத்திரம் அல்ல, அவருடைய அன்பின் நிமித்தமாக மாத்திரம் அல்ல, அதிலே தேவனுடைய சித்தம் நிலைத்திருந்தது. கவனிங்க, இயேசு பாடுபட வேண்டியது என்பது தேவனுடைய சித்தம். இப்ப நாமும் இப்படிப்பட்ட சிந்தை நமக்குள்ளே இருக்குமானால், கவனிங்க, நம்ம பாடுபடுறோம்னு ஆனா இயேசுக்காக எல்லா பாடுகளையும் சகித்துக் கொள்றோம், இயேசுக்காக எல்லா பாடுகளையும் படுறோம், எங்களுக்கு உண்டாகிற எல்லா துன்பங்கள் வேதனைகள் எல்லாவற்றிலும் நாங்கள் பாடுகளை ஏற்றுக்கொள்கிறோம் என்று நம்மையே நாமே உயர்த்தி சிந்திப்பது அது தேவனுடைய சித்தமா இருக்க முடியாது. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அது தேவனுடைய சித்தம் அல்ல, அதை தேவன் விரும்பவும் இல்லை. கவனிங்க. அப்போ எந்த இடத்திலும், இரண்டாவது வசனம், எந்த இடத்திலும் மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல். அப்ப நம்ம எப்படிங்க பிழைக்க முடியும்? இந்த பூமியிலே கிறிஸ்துவின் சிந்தையை நாம் ஆயுதமாய் தரிக்கும் போது நாம் எப்படிங்க பிழைக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, அவருக்குள்ள இருந்த அந்த தாழ்மையிலே, அவருக்குள்ள இருந்த எல்லா விதமான தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் என்கிற அந்த ஒரே சிந்தை தான் இயேசு கொண்டிருந்தார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோம். தேவனுடைய சித்தம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக சிலுவையின் மரண பரியந்தம் எல்லா பாடுகளையும் கஷ்டங்களையும் இயேசு சகித்தார். சிலுவையின் மரண பந்தி பரியந்தம் பிதாவுக்கு தம்மை முற்றிலுமாய் தாழ்த்தினார். அல்லேலூயா. அப்ப இந்த சிந்தை நமக்குள்ள இருந்தாதான் உண்மையான தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. ஏனென்றால் பாருங்க, தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். அப்ப கவனிங்க, இந்த பூமி உலகம் இது பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிறது, பாவத்துல நிறைந்திருக்கிறது. இப்ப இதோடு நாம் உண்மையாகவே உண்மையுள்ள தேவனுக்குரிய இயேசு கிறிஸ்துவை போல அந்த உண்மையுள்ள ஊழியம் செய்யணும். என்ன உண்மையுள்ள ஊழியம்னா என்னதுங்க? பாடுகளுக்குட்பட்ட உண்மையான ஊழியம் செய்யணும்னா கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளே ஆயுதமா எப்போதும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் எந்த இடத்திலும் விழுந்து போகாதபடி, மனுஷர்களுக்கேற்ற இச்சைகளிலே நாம் விழுந்து போகாதபடி. மனுஷருடைய இச்சை இச்சைனா பாவம் இல்ல, இந்த பாவங்களை பாவங்களை அந்த அளவுக்கு இல்ல, கவனிங்க, பாவம் இல்ல. ஆனா நம்ம நம்மளை நம்மளை உயர்த்தி பேசுகிற புகழ்ச்சியான பேச்சுகள் அது நமக்குள்ள ஒரு பெருமையை உண்டாக்கிடும். பா, இயேசுக்காக நான் ரொம்ப ஊழியம் செய்யறேன் போல இருக்கு, அஹ் நான் என்ன போல ஊழியம் செய்யறதுக்கு ஆளே இல்லை போல இருக்கு, ரொம்ப பாடுலாம் பட்டு அஹ் ரொம்ப ஊழியம் செய்யறேன் போல இருக்கு நான். கவனிங்க, இது தேவனுடைய சித்தமே இல்லை. இயேசுவே அது செய்யலையே. இயேசு எந்த இடத்திலும் அது அதை அவர் பேசவே இல்லையே. தன்னை உயர்த்தியோ இல்ல மற்றவர்கள் உயர்த்தும்படியாக உயர்த்த வேண்டும் என்று இயேசு அதை விரும்பவே இல்லை. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்ப இப்படிப்பட்ட தேவனுடைய சித்தத்தை சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக கிறிஸ்துவின் சிந்தையை, இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை உண்மையாகவே நம்முடைய சிந்தையை நம்முடைய சிந்தையிலே அதை ஆயுதமாய் தரித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏனென்றால் வாசிங்க, அதிலே அதிலே வாசிங்க, இந்த பதிமூன்றாவது வசனம் வாசிங்கப்பா.
கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள்.
வெளிப்படும் போது Praise the Lord. அல்லேலூயா. எப்போ இதற்குரிய பலன், நம்ம சந்தோஷப்பட வேண்டிய நேரம் எப்ப தெரியுமா? கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படுது பாருங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய கால சத்தம் வெளிப்படுது பாருங்க. அப்ப சொல்லலாம், நாங்கள் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு பங்காளிகளாயிருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப சந்தோஷப்படுங்க. இந்த பூமியில இருக்கும் போதே ஒரு கர்த்தருக்காக நம்ம செய்யற சின்ன ஒரு ஊழியங்கள்ல ஒரு பிரச்சனைகள், மோதனை, ஒரு பாடுகள் வந்த உடனே நாங்க கிறிஸ்துவுக்காக பாடுபடுறோம் சொல்ல வேண்டியதே இல்லை, தேவையில்லை. அது பரலோகத்துக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும்.
இப்ப நம்ம எப்ப இது இது குறித்து நம்ம சந்தோஷப்படணும் அப்படின்னா கவனிங்க, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில், வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் அல்லேலூயா சந்தோஷப்படுங்கள். சத்தமா அல்லேலூயா சொல்லுவோமே. அப்ப சந்தோஷப்படுங்க. ஏன்? உங்களோடு கூட இயேசுவும் சந்தோஷப்படுவார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவருடைய பாடுகளிலே நாம் பங்கு பெற்றிருக்கிறோம். இயேசுவினுடைய சிந்தையை நாம் ஆயுதமாய் தரித்து இந்த பூமியிலே இயேசுவை போல இயேசுக்காக தேவனுடைய சித்தத்திற்காக எல்லா பாடுகளையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்ப உண்மையாகவே எப்படி அந்த பாடுகள் எப்படி இருக்கணும்? வாசிங்க அடுத்த வசனம் பதினான்கு.
நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள்.
நிந்திக்கப்பட்டால் எப்படிங்க? என்னது? நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தை நிமித்தம், இயேசுவின் நாமத்தை சொல்வதனால உங்களுக்கு ஒரு நிந்தனை வருது, பிரச்சனைகள், வேதனைகள் வருது. கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால், உங்களை துன்பப்படுத்துறாங்க, உங்களை வேதனைப்படுத்துறாங்க, இதை குறித்து நீங்க வெட்கப்படாதீங்க. கீழே வல்ல அந்த வசனம் வருது. இதை குறித்து நீங்க வெட்கப்படாதீங்க, வேதனையோ துக்கமோ அடையாதீங்க, இதற்காக சந்தோஷப்படுங்க. ஏன்? பரலோகத்திலே நான் பாக்கியவானாய் இருப்பேன். அல்லேலூயா. கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். வாசிங்க.
ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார். Praise the Lord. அல்லேலூயா. இந்த உலகத்தின் பிள்ளைகளை உங்களை உங்களை யாருன்னா தூஷிக்கிறாங்கன்னு வைங்களேன், உங்களை யாருன்னா நிந்திக்கிறாங்கன்னு வைங்களேன், கவனிங்க, அவங்க உங்களை நிந்திக்கல, தேவனுடைய நாமத்தை அவர்கள் தூஷிக்கிறார்கள். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. இதுக்காக நீங்க நம்ம ஏன் ஐயோ ஒரு டிராக்ஸை கொடுக்குறோம், இல்ல ஏதோ இயேசுவின் உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்றோம், நம்மளை நிந்திக்கிறாங்க, துன்பப்படுத்துறாங்க அப்படின்னா அதற்காக சந்தோஷப்படுங்க, நான் பாக்கியவானா இருக்கிறேன். அல்லேலூயா. உண்மையாக இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் யாரோ நம்மள நம்மள அஹ் நம்மள ரெண்டு அடியை கூட அடிக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒன்னும் கவலை, அதை குறித்து சந்தோஷப்படுங்க, பரலோகத்திலே எங்கள் பலன் மிகுதியா இருக்கும். இயேசு இதை கவனிங்க, அன்றைக்கு தான் பார்த்தோம், இயேசுவை அவருடைய உமிழ் நீரினால் அவர் முகத்திலே துப்புகிறார்கள், அஹ் தலையிலே ஓங்கி குட்டுகிறார்கள், அடிக்கிறார்கள், அவரை கேலி கிண்டல் செய்கிறார்கள், பரியாசம் செய்கிறார்கள். எதற்குமே இயேசு தன்னை மறைக்கவே இல்லை. எதுக்குமே ஏன்பா என்ன பண்றீங்க, நான் எதுவுமே தவறு கூட செய்யலையே, இந்த வார்த்தை கூட இயேசு சொல்லல. நம்ம கவனிங்க, இந்த உலக பிரகாரமா நம்மளை கிண்டல் கேலி செய்தாங்கன்னு வைங்களேன், கிறிஸ்துவ நிமித்தமாவே நம்மளை கிண்டல் கேலி செய்யறாங்க. செய்தா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன்பா நாங்க பாட்டு சர்ச்சுக்கு போறோம், எங்களை எதுக்கு கிண்டல் கேலி செய்யறீங்க, நாங்க உங்களுக்கு என்ன தொல்லை கொடுத்தோமா அப்படின்ற வார்த்தையாவது கேட்போம்ல, அப்படியாவது சொல்லுவோம். அஹ் நம்மள யார் நம்மள யாருன்னா கிண்டல் பண்றாங்க, அஹ் நம்ம இதெல்லாம் போறீங்க, நம்ம சபைக்கு போறதையோ இல்லை கிண்டல் பண்ண என்ன நம்பா நாங்க உங்களை எதுவுமே பண்ணலையே, ஏன் எங்களை கிண்டல் பண்றீங்க அப்படின்ற வார்த்தையாவது ஒரு மறு வார்த்தை பேசுவோம். ஆனா இயேசு பாருங்க, அவர் அவரை அடிக்கிறாங்க, துன்பப்படுத்துறாங்க, அவர்களுடைய அவருடைய முகத்திலே துப்புகிறார்கள், இயேசுவின் முகத்திலே துப்புகிறார்கள், அடிக்கிறார்கள், துன்பப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்க. ஒரு வார்த்தை கூட பேசல. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த சிந்தையை, இந்த கிறிஸ்துவின் சிந்தையை நாம் ஆயுதமாக தரித்துக் கொள்வோம். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அப்ப நல்லா கவனிங்க. அப்போ உங்களை துன்பப்பா, உங்களை தூஷிக்கிறாங்க, உங்களை ஒருத்தர் நிந்திக்கிறாங்கன்னா அவங்க உங்களை செய்யல, உங்கள் நிமித்தமாய் உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் சொல்றார், உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களாலே இயேசு, உங்களாலே தேவன் மகிமைப்படுகிறார், அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. அப்ப கவனிங்க, நம்ம எந்த நிலையிலே எப்படியா இருக்கணும் கவனிங்க. வாசிங்க அதிலே பத பதினாறாவது வசனம்.
ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து
பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து. இதுதான் சொன்னேன். என்னது? ஒரு நிந்தனை வருது, ஒரு போராட்டம் வருது, பிரச்சனைகள் வேதனைகள் வருதுன்னா, ஐயோ ஆஹ் உங்களை சொல்லுவாங்க, என்னத்த பெருசா ஏசு ஏசு நீங்க ஒன்னும் காணோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. அதை குறித்து வெட்கப்படாதீங்க. வேதனையோ இல்ல, இயேசு நம்மை விட எல்லா வெட்கத்தையும் எல்லா அவமானத்தையும் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக சிலுவையிலே சுமந்து முடித்து விட்டார். அல்லேலூயா. எல்லா எல்லா வேதனையும் எல்லா அவமானத்தையும் இயேசு நமக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார். ஒரு சின்ன ஒரு பேச்சு சொன்ன உடனே மனசே ஆறலங்க, மனசே சரியில்லை, நாங்க எதுவுமே செய்யலையேங்க, நாங்க ஒண்ணுமே பண்ணலையே, சும்மா தானே நாங்க ஒரு செய்தோம், அதுக்கு போய் எங்களை இவ்வளவு ஒரு ஒரு வேதனையான வார்த்தையில பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்ற, அது அது சொல்லவே சொல்லாதீங்க. என்னன்னு சொல்லட்டும், பரவாயில்ல. எதை விட அதிகமா மோசமான நிலைமையிலே இயேசுவை துன்பப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், வெட்கப்படுத்தினார்கள். அதுக்கே இயேசு ஒண்ணுமே பேச, எல்லாவற்றிலும் வாய்க்கட்டப்பட்ட ஆட்டை போல அமைதியா இரு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துக்குள்ளா இருப்பதனாலே, கிறிஸ்தவர்களா இருப்பதனாலே பாடுபட்டால், கவனிங்க, பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். சத்தமா ராமேன்னு சொல்லுவோமே. எத்தனை பேர் செய்ய போறோம்? இயேசுவின் நாமத்தினாலே வெட்கப்படாமல் தேவனை மகிமைப்படுத்தணும். சத்தமா கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? கவனிங்க, இது எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு இருக்கு. காரணம், இயேசு இன்றைக்கு இயேசு உண்மையாகவே அவர் நமக்காக பாடுபட்டு சிலுவையில் அறைந்து மர மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது கவனிங்க, வாசிங்க. அதிலே மூன்றாவது அதிகாரம், இந்த லெப்ட் ஹேண்ட் சைட்ல ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினேழு வாசிங்க.
தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும்.
பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே Praise the Lord, Hallelujah. தீமை செய்தாலும், தீமை செய்து ஒரு தீமை செய்யற உன்னை இந்த உலகம் சும்மா விடாது. ஏதோ தீமை செய்யற மனிதர்கள் விரோதமான பொல்லாப்பு செய்யற தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. அதனால என்ன, நீ பாட அனுபவிக்க வேண்டியதான். வருடங்கள் தோறும் பா வருஷம் வருஷமா பாட அனுபவிக்கணும். இதனால உனக்கு எதனா மேன்மை இருக்கானா, எதனா பலன் இருக்கானா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா கவனிங்க, கிறிஸ்துவுக்காக தேவனுக்காக நன்மை செய்து நீங்க பாட அனுபவிக்கிறீங்கன்னா அருமையான தேவ பிள்ளைகளே, இது உனக்கு மேன்மை. என்ன மேன்மை? இந்த பூமியில மாத்திரம் இல்ல, மேன்மையான இடத்திலே பரலோக ராஜ்யமாகிய அந்த பரலோகத்திலே எல்லா கோடி தேவ தூதர்கள் மத்தியிலே, இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாடாத ஜீவகிரீடத்தை உனக்கு தருவார். சத்தமோர் அலையிலே சொல்லுவோமே, இதுதான் மேன்மை. தீமை செய்து பாட அனுபவிக்கிறீங்களா? அதுல ஒரு பிரயோஜனமும் அல்ல. ஆனா நன்மை செய்து கிறிஸ்துவுக்காக, இயேசுக்காக, தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் கிறிஸ்துவுக்காக நன்மை செய்து பாட அனுபவிங்க. இது உங்களுக்கு மேன்மையான காலத்தை ஒரு நாள் தரும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. ஏன் வாசிங்க பதினெட்டு.
ஏனென்றால் ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி
தேவனிடத்தில் நம்மை சேர்க்கும்படி
அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
ஆமென். பாருங்க, கிறிஸ்துவும் நமக்காக நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே பாடுபட்டு அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. மாம்சம் செத்து போச்சு, ஆனா தேவனாகிய கர்த்தர் மூன்றாம் நாள் அவரை ஆவியிலே உயிரோடு எழுப்பினார். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. அப்ப என்றைக்கும் இயேசு நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே அந்த இயேசு மறுபடியுமாய் அதி சீக்கிரத்திலே இந்த பூமியை நோக்கி வரப்போகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. என்ன இது, இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போறார். இவ்வளவு இன்றைக்கு இவ்வளவு இயேசு கிறிஸ்து நமக்காக இவ்வளவு பாடுகளை பட்டிருக்கிறார், இவ்வளவு துன்பங்கள், வேதனைகள், இவ்வளவு ரத்தம் சிந்துதல், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். இதெல்லாம் எதுக்காகங்க? மறுபடியும் இயேசு வரப்போகிறார். இயேசுவின் நியாய தீர்ப்பு நாள் ஒன்று உண்டு. அப்ப கவனிங்க, இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. வாசிங்க, அதிலே நான்கு பதினேழு வாசிங்கள.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே தொடங்க போது, தொடங்கும் காலமாய் இருக்கிறது.
முந்தி நம்மிடத்திலே அது துவக்கினால்
முந்தி நம்ம இடத்துல ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். முந்தி நம்ம இடத்துல ஆரம்பிக்குது. யாரு? நம்ம தேவனை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குரிய ஏற்றுக்கொண்டு பாடுகளை எல்லாம் பட்டு இருக்கிறோம்னு வைங்க. பாடுகளை பட்டு இயேசு கிறிஸ்துவின் சிந்தை ஆயுதமாக தரித்து கிறிஸ்துவின் பாடுகளுக்கு பங்காளிகளாகவே இருக்கிறோம். முந்தி நம்மிடத்திலே நம்மிடத்திலே அது துவக்கினால், படிங்க,
தேவனுடைய சுவிசேஷத்திற்கு
தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்?
கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்?
இது ஒரு எச்சரிக்கை. சத்தமா ராமேன்னு சொல்லுவோமே. நம்மிடத்துல ஆரம்பிச்சாலே நம்ம தாங்குவோமான்னு தெரியல. ஆனா சுவிசேஷத்தை கேட்டு அதுக்கு கீழ்ப்படியலன்னா, கவனிங்க, கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமா இருக்கும்? வாசிங்க, அடுத்த வசனம் வாசிங்க, ரொம்ப முக்கியமான வசனம்.
நீதிமானே ரட்சிக்கப்படுவது
நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிது. எப்படி?
அரிதானால்
நீதிமானே, இருங்க கொஞ்சம் இருங்க. நீதிமானே சொல்லுங்க எல்லாரும். நீதிமானே யார்? நீதிமானே யாருப்பா? இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு, நம்மதான்றார் ஒருத்தர் சோத்திரம். நீதி இயேசு ரத்தத்தால கழுவப்பட்டு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு பங்காளிகளாய் மாறி எல்லாவற்றையும் கிறிஸ்துவை போல மேன்மை பாராட்டாமல் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுறவர் தான் நீதிமான். ஆனா அவனே பரலோக ராஜ்யம் போறது அதுவே அரிதுன்னு தான் சொல்றார். சத்தமா ராமேன்னு சொல்லுவோம். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால், அடுத்தது யாரு?
பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்?
பக்தி இல்லாதவனும் பாவியும். அல்லேலூயா. பக்தியும் இல்ல, அவன் பாவியா இருக்கான். அவன் எங்கப்பா நிப்பான்? நிக்கிறது கூட இடம் கிடையாது அவனுக்கு. ஏன்? நீதிமானே பரலோக ராஜ்யத்துக்கு உள்ள போறது அரிது, கஷ்டம், அவ்வளவு டெஸ்டிங் இருக்கு. அப்போ பக்தியும் இல்ல. என்ன பக்தி எப்படி வரும்? இயேசுவினுடைய சுவிசேஷத்தை தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டாதான் பக்தி, பயம். அப்ப பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியே ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு தான் இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த பரலோக ராஜ்யத்தை விட்டு இந்த பூமியில இறங்கி ஒவ்வொரு மனிதனுக்காக இயேசு ரத்தம் சிந்தினார். அல்லேலூயா. ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது, ஒருத்தரும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஒருவரும் விட்டு விடாதபடிக்கு எந்த ஒரு மனிதனும் நரகத்திற்குள்ளே போகாமல் எல்லா ஜனங்களும் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்றுதான் இயேசு விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அந்த கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் ஒருவேளை நம்ம ஒருவேளை அறகுறை வாழ்க்கை இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இருக்கிறோமானா இல்ல, கிறிஸ்துவுக்காக எல்லா பாடுகளையும் சகிக்கிறவர்களாய் இயேசு கிறிஸ்துவுக்காக இயேசுவினுடைய சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். சத்தமா ராமேன்னு சொல்லுவோமே. இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் மீட்கப்பட்டவர்களாய் அநேகருக்கு சுவிசேஷத்தை எடுத்து சொல்லுகிற உண்மையுள்ள இயேசுவின் கருவிகளாய் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. உண்மையாகவே இயேசு நமக்காக தான் எல்லா காரியங்களையும் சகித்து கொண்டார். அவருக்காக இந்த கடைசி நாளிலே இயேசுக்காக ஓடுவோம், இயேசுக்காக பாடுபடுவோம். எல்லா நிந்தனைகள் ஏ அதுக்காக, இந்த சுவிசேஷத்திற்காக, இயேசுக்காக என்ன நிந்தனைகள் வந்தாலும் இயேசுக்காக சகித்துக் கொள்வோம். ஆமேன்னு சொல்ல மாட்டோமே? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். இயேசுவினுடைய சிந்தையை ஆயுதமாய் தரித்துக் கொள்வோம். கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏசப்பா இந்த சிலுவை தியானத்தின் இருபத்தி எட்டாவது நாள் கூட்டத்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி தந்த கிருபைகளுக்காக நன்றி. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், வர தடைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஏசப்பா கர்த்தனை ஆசீர்வதிங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள், சகோதரிமார்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தி நடத்துங்க. இம்மட்டுமாய் நடத்தின எபினேசர் இனியும் தாங்கி நடத்துங்க. நாளை தினத்தில் இன்னும் அநேக ஆத்துமாக்களை, புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் நீங்க கொண்டு வாங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுங்க, ரட்சிங்க. இந்த கடைசி நாட்களிலே ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படியாய் இயேசு இந்த பூமியிலே இறங்கி வந்து பாடுபட்டு ரத்தத்தை சிந்தி மரித்து ஏசப்பா மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டது. இன்றைக்கும் அந்த ஆண்டவராக இயேசு நீர் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா. உம்முடைய பாடுகளுக்கு நாங்கள் பங்காளிகளானதால் நாங்கள் பாக்கியவான்களாயிருப்போம் என்று இப்போதல்ல, அந்த இடத்திலே உம்முடைய மகிமை வெளிப்படுகிற நாளிலே, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படுகிற போது நாங்கள் உம்மோடு பாக்கியவான்களாய் இருப்போம் என்று விசுவாசி. இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க தொடுங்க, ரட்சிங்க. இயேசுவின் ரத்தத்தால் கழுவி சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.